ரெண்டு நண்பர்கள் சாலையில நடந்து போகும்போது யதார்த்தமா சந்திச்சுக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சுக்கிறதுனால ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம் அவங்களுக்கு. அதுல ஒரு நபர் இன்னொரு நபர்கிட்ட கேட்டாரு, நீ வர்ற வழியில ஏதாவது சிகப்பு நிற வாகனத்தை பாத்தியா அப்படின்னு கேட்கும்போது பார்த்த மாதிரியும் இருக்கு பார்க்காத மாதிரியும் இருக்குன்னு ஒரு சந்தேகத்தோடய சொன்னாரு. எனக்கு ஒரு சின்ன அவசர வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்ப ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. சந்திக்கும் போது அதே கேள்வி அவர் திரும்ப கேட்டாரு, இப்போ நீ ஏதாவது சிகப்பு நிற வாகனத்தை எங்கேயா பாத்தியான்னு கேட்கும்போது அவரு கரெக்டா சொல்றாரு, ஒரு 10ல இருந்து 12 வாகனத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு. இது ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்காக சொன்னது. இந்த இடத்துல அந்த சிகப்பு நிற வாகனம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில நம்ம வெற்றிக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் தான் அது. ஸோ எப்படி அவருக்கு முதல்ல சிகப்பு நிற வாகனங்கள் கண்ணுக்கே தெரியாம இருந்துச்சு அப்படின்னா, அவரோட சிந்தனையில சிகப்பு நிற வாகனம் கிடையாது. இவர் கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா அவருடைய சிந்தனையில சிகப்பு நிற வாகனம் போய் உட்கார்ந்துகிட்டதுனால கரெக்டா எப்பெல்லாம் அந்த வாகனம் போச்சோ அதை கரெக்டா பார்த்து கவுண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம வாழ்க்கையில நமக்கு வெற்றி வாய்ப்புகளை நமக்கு கண்ணுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய சிந்தனையில அந்த வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட எண்ணங்களை நீங்க உள்ளீடா கொடுத்தீங்க அப்படின்னா உங்க கண்களுக்கு அந்த வாய்ப்புகள் புலப்படும். அதன் மூலம் உங்கள் வெற்றிகள் பலப்படும்.